இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான நடைமுறையான S I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் துல்லியப்படுத்தும் நடவடிக்கை தமிழ்நாட்டில் ஆளும் திமுகவுக்குள் கடும் பீதியை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இறந்த வாக்காளர்கள், நகல் பதிவுகள் மற்றும் போலி வாக்காளர்களை நீக்கி வாக்காளர் பட்டியலை முழுக்க முழுக்க வெளிப்படையாக சரிபார்க்கும் இந்த செயல்முறைக்கு எதிராக திமுக தீவிர ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருவது அக்கட்சியின் அச்சத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. சிறுபான்மை மக்களை குறிவைத்து இந்த செயல்முறை நடப்பதாக திமுக முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பானவை என்றும், இது ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை பாதுகாக்கும் ஒரு முயற்சிதான் என்றும் அரசியல் நோக்கர்கள் வாதிடுகின்றனர். கடந்த காலங்களில் இதே போன்ற சீர்திருத்தங்கள் நடந்தபோது அமைதியாக இருந்து பலனடைந்த திமுக தற்பொழுது மத்திய பாஜக அரசை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே S I R குறித்து தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருவதாக பாஜக தரப்பில் பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திமுகவின் வெற்றிகளுக்கு காரணமாக இருந்த இறந்தவர்களின் வாக்குகள் மற்றும் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விடுவார்கள் என்ற அச்சம்தான் திமுகவை கதிகலங்க செய்து எஸ் I ஆருக்கு எதிராக போராட தூண்டியுள்ளது என எதிர்க்கட்சிகள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றன. எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் திமுக இந்த குற்றச்சாட்டுகளை பரப்பி வருவதாகவும் அதன் உண்மையான நோக்கம் வாக்காளர்களை பாதுகாப்பதல்ல, மாறாக தங்கள் அரசியல் லாபத்திற்காக போலி வாக்காளர்களை பாதுகாப்பதுதான் என்றும் அரசியல் வட்டாரத்தில் விமர்சனம் எழுந்துள்ளது. பூஜ்ஜியம் போலி வாக்காளர்கள் என்ற நிலையை உருவாக்கும் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் இந்த சீரமைப்பு எப்படி ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கும் என்பதற்கு எஸ் I ஆருக்கு எதிராக பேசும் திமுகவிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இந்நிலையில் தாம்பரம் தொகுதிக்கு உட்பட்ட இரும்புலியூர் காயத்ரி நகர் மூன்றாவது தெருவில் உள்ள ஒரு வீட்டில் முன்னூற்று அறுபது ஓட்டுகள், ரோஜா தோட்டம் இரண்டாவது தெரு ஒன்றாம் எண் வீட்டில் நூற்று ஐம்பது ஓட்டுகள் உள்ளன. இரு வீடுகளில் ஐநூற்று பத்து ஓட்டுகள் எப்படி சாத்தியம் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டினார். இதையடுத்து தேர்தல் அலுவலர்கள் இந்த வீடுகளில் நேற்று ஆய்வு நடத்தினர். அப்போது காயத்ரி நகர் மூன்றாவது தெருவில் உள்ள வீட்டில் தற்பொழுது அறுபது வாக்காளர்களும், ரோஜா தோட்டம் பகுதியில் உள்ள வீட்டில் நாற்பது வாக்காளர்களும் இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் வெளியூர்களிலிருந்து சர்ச்சிற்கு வந்து போகிறவர்கள் எல்லாம் இரு வீட்டு முகவரி கொடுத்து வாக்காளர்களானது அம்பலமானது. இது குறித்து தாம்பரம் தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலரான மாநகராட்சி கமிஷனர் பாலச்சந்திரன் கூறுகையில், ரோஜா தோட்டம் என்ற பகுதியில் charch ஒன்று உள்ளது. அதில் அறுநூற்று தொன்னூற்றி ஏழு ஓட்டுகள் உள்ளன. ஒரே தெருவில் மட்டும் நானூற்றுக்கும் அதிகமான ஓட்டுகள் உள்ளன. அவர்களில் ஐம்பத்து நான்கு பேருக்கு கணக்கீட்டு படிவம் வழங்கப்பட்டுள்ளது. மற்ற வாக்காளர்கள் அங்கு இல்லை என்பது கள ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அவர்களின் பெயர் பட்டியலிலிருந்து நீக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்.